கோஸ்டல் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கோஸ்டல் இந்த பெல்ட் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். ரத்னகிரி, வேற malvan, அதுக்கப்புறம் மால்வனில் தான் நாங்கள் malvan போயிட்டு திருப்பியும் டச் பண்ணிட்டு மும்பை வந்துடலாம். இதுதான் ஐடல் பிளான். அருண் ப்ரோ வந்து ஜாயின் பண்ணாரோ இந்த வாட்டி நம்ம லாஸ்ட் மூமெண்ட்ல நம்ம ஜபா வந்து நம்மளை ஜாயின் பண்ணியிருக்கான். போக போறாங்க, சன்னே தெரிய மாட்டேங்குது, சன்னு மூணு மாதிரி ஆயிட்டு.
தான் அவ்வளோ பெரிய லைனு. பாருங்க லைனை, கூட்டத்தை பாருங்க. ஃபஸ்ட்டுங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெரி ஃபஸ்ட். பயங்கர ரூடாக பேசுகிறான், அப்படியே மூஞ்சி அடிச்சு உடைக்கும் போல இருக்கு, கடுப்பாக இருக்குங்க.
ரொம்ப ஃபேமஸான பிளேஸ். ऐसे कर, ऐसे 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 ये तू भी है, इसको सब्सक्राइब करने का है mighty mano को। तू भी hi, thank you so much. வரலாம் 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 வரலாம். இதுதான் ரென்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க அந்த ஒரு தீம்ல. வா, பீச்ச போடு பீச்ச போடு. Hey guys, back to my channel with a new video. I hope எல்லாரும் செம்மையா இருப்பீங்க. ஸோ இங்க பாருங்க, ஜப்பாய் on the house bro. வேற லெவல்ல இருக்க வண்டி, ஃபுல் கியர் ஆகணும் வேற. ஃபர்ஸ்ட் பெட்ரோல் போடுவோம்.
நம்ம அங்க போய் போட்டுருவோம் காட்கோப்பர்ல. மிஞ்சி போனா ரெண்டரை மணி நேரம் தூங்கி.
நானும் அப்படிதான் ஒரு மணி நேரம் அந்த மாதிரி தான் தூங்கிருப்பேன். சரி வா போமா. So guys, a brand new day with a brand new episode. <laughs> மும்பைலேருந்து கிளம்பி கோவாவை நோக்கி, கோவாக்கு தான் போகணுன்னு இல்லை, லாஸ்ட் மூமெண்ட்டில் என்னன்னாலும் பிளானில் சேஞ்சஸ் ஆகலாம், அது போகிற வழியில தான் எங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நாங்கள் இப்போது கோவா ரூட்டு, இந்த கோஸ்டல் பெட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கோஸ்டல் இந்த பெல்ட்டு வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். Four fifty seven five o'clock ஆகுது. வீட்டை விட்டு கிளம்பியாச்சு, நம்ம மும்பை விட்டு கிளம்பியாச்சு. ராய்கட் ஃபோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, ராய்கட் ஃபோர்ட்டு, வேற ரத்னகிரி, வேற malvan. அதுக்கப்புறம் மால்வனில் தான் நாங்கள் malvan போயிட்டு திருப்பியும் டச் பண்ணிட்டு மும்பை வந்துடலாம். இதுதான் ஐடல் பிளானு. அதுக்கப்புறம் என்ன மூடு இருக்கோ அப்படி தான் டிசைட் பண்ண போகிறோம். ஸோ செம்ம எக்ஸைட்டடாக இருக்கேன். ஃபஸ்ட்டு ரொம்ப பேச வேண்டியது இருக்கு உங்க கூட. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி வியூ, இந்த மாதிரி செட்டப்பில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பெட்ரோல் எக்ஸ்பென்ஸ் என்ன, எவ்வளோ கிலோமீட்டர், எவ்வளோ நம்மளுக்கு வந்து காஸ்ட் ஆகுது, எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே போடுவேன். ஸோ நீங்களும் இப்படி ரைடு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா மும்பைலேருந்து கிளம்புறீங்கன்னா உங்களுக்கு இந்த கைடு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளை க்ளோஸாக ஃபாலோ பண்ணாட்டி இன்ஸ்டாகிராம்லேயே ஒரு தட்டி தட்டி விடுங்க, அப்டேட் வரும். ஜபா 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 வந்து பல வருஷம் கழிச்சு அவன் வண்டி எடுத்துட்டு ரொம்ப லாங் போறான். ஜபா தான் நம்ம கோ பார்ட்னர், ஜபா தான் லீட் பண்ணுவான் இன்னைக்கு.
ஏழுவா இந்தியா ஃபிளாக் இங்கே இருக்கு. ஃபாரின் ஃபாரின் ரிட்டன் மாப்பிள்ளன்னு சொல்லலாம். அப்பப்போ ஃபாரின் போயிடுவான். கிடைக்கிற கேப்ல இந்த மாதிரி ரைடு போகிற மாதிரி ஒரு கேட்டகரி ரைடு. நம்ம குஜராத் பண்ண மோஸ்ட்ல எப்படி நம்மளுக்கு நம்ம அருண் ப்ரோ வந்து ஜாயின் பண்ணாரோ, இந்த வாட்டி நம்ம லாஸ்ட் மூமெண்ட்ல நம்ம ஜபா வந்து நம்மளை ஜாயின் பண்ணியிருக்கான். ஆக்சுவலி இது எனக்கு வேற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு. ஜபா வந்து ஜாயின் பண்ணுறதுனால இந்த கோஸ்டல் வேட்டை திருப்பியும் கவர் பண்ணுவோம். நான் இது ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், ரெண்டு டைம் பண்ணியிருக்கேன். ஒரு டைம் நான் சோலோ பண்ணியிருக்கேன், ஒரு டைம் வந்து நம்ம போன வருஷம் இதே டைம் இதே டியூரேஷனில் தான் நவம்பர் டிசம்பர் டைமில் நம்ம டிஜோ கூட பண்ணியிருக்கேன். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நான் தான் மனோ. என் லைஃப்பில் என்னெல்லாம் அட்ராசிட்டி அட்வென்ச்சர் நடக்குதோ அதை அப்படியே எடுத்து வீடியோவாக யூடியூப்பில் போடுவேன். அதை நீங்கள் இப்படி வீடியோவாக பார்ப்பீங்க. ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அதை சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தட்டு தட்டி நம்ம மைட்டி கிளப்பில் ஜாயின் பண்ணுங்க. ஸோ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு போய் பெட்ரோல் போடுவோம், அதுக்கப்புறம் ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். எவ்வளோ போடுற? ஆயிரம் ஆயிரமா அடிப்புமா? தௌசண்ட் தௌசண்ட் அடிப்புமா? இல்லை டேங்க் ஃபுல் பண்ணுறியா? ஓகே அதான் கோயிரு கோயிரு. சூப்பர். ஃபஸ்ட்டு பெட்ரோல் எடுத்தாச்சு. ஆறு மாதம் இருக்கும்ல மச்சான் சேர்ந்து ரைட் பண்ணி. ஸோ ஃபஸ்ட்டு பெட்ரோல் பங்கில் நான் வந்து ஆயிரத்தி பத்து ரூபா அடிச்சிருக்கேன். இப்போ நம்மளுக்கு கிலோமீட்டர் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்குது கரெக்டாக. பார்ப்போம் பேக் டு மும்பை வரும்போதுல எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னு. வா வா எடுத்துட்டு போச்சா, எடுத்துரு எடுத்துரு. ஏ நல்லா தான் கேட்குது, இப்போதைக்கு நல்லா கேட்குது. ஒரு அளவுக்கு மேலே ஸ்பீடை போயிட்டானா எனக்கு வைசர் கிடையாதா, கிளாஸஸ் மட்டும் தானே இருக்குது, கொஞ்சம் இறைய ஆரம்பிச்சிரும். இது பாருங்க, இதுதான் ஒரு ஜுகாடு பார்த்துக்கோங்க. கேட்குறோம் பாருங்களேன், நான் பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுமா? நாங்கள் வச்சிருக்க ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ளூடூத்ல என்னது ரெக்கார்ட் ஆகும் மச்சானா? இதுக்கும் ஒரு ஜுகாடு இருக்கு. இதுக்கும் ஒரு ஜுகாடு எப்படின்னா, நம்ம வந்து ரெண்டு பேரும் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வச்சிடணும். நம்ம ஸ்பீக்கர் நம்ம என்ன பேசுகிறோமோ அதுக்கப்புறம் vlogல போட்டு விடணும். அப்படின்னா கேட்கும், நம்ம அப்படியே லைவாக கம்யூனிகேட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ கைஸ், இந்த ஜுகாடை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. டேரெக்டாக அவங்களோட ப்ளூடூத் இருந்தீங்கன்னா நீங்கள் ப்ளூடூத் வாங்கி வச்சுட்டு டேரெக்டாக கால் பண்ணிடுங்க. இன்டர்காம் இல்லாதவங்களுக்கு. ஆனால் இது வந்து மலை பகுதியிலலாம் வேலைக்கு ஆகாது, நெட்ஒர்க் போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆஹா, எவ்வளோ நாள் ஆயிட்டு ஜாலியாக இருக்கும் மச்சான்.
எப்படி இருக்கு? மூக்கெல்லாம் அடிச்சு. நாங்க இங்க இருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் தாண்டி வந்திருப்போமோ வச்சு.
ஆ eighty five kilometre something cover பண்ணுங்க.
ஆமா, இப்போ அலிபாகெல்லாம் தாண்டி ஒரு இடத்துல எங்கேயோ இருக்கும். பை காவ்காராம்க காசு காசுன்னு ஏதோ ஒரு வில்லேஜ்ல இருக்கும். இங்க ஃபர்ஸ்ட் சாய் பிரேக். இதுதான் நம்ம ரைட்ல இருக்க ஃபர்ஸ்ட் சாய் பிரேக். ஆ, அது இஞ்சி போட்டிருக்காங்கண்ணா.
சரி, இனி இன்னைக்கு வந்து அதுதான் பிளான் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட்டு ராய்கட். அச்சா, ஏழு மணி ஆகுது.
रायगढ़ है ना भैया,
ஏழு மணி இருக்குமா?
इधर महार मुहार तो सब वो ये रायगढ़ जिला में आते हैं ना।
ஏன் இருக்கு? சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் சம்திங், six forty seven.
சிக்ஸ் ஃபார்ட்டி செவன் அது மாதிரி டைம் இருக்குது. இப்போ தான் லைட்டாக வெளிச்சம் வருது. இனி ஜாலியாக இருக்கும். சரி, கண்டினியூ பண்ணேன் motovlog செட்டப்பில்.
ஒரு டீ ஒரு பாவு மஸ்தா சாப்பிட்டா ஆகுது. ஃபஸ்ட்டு டிரான்சாக்ஷன் பிக் ஆகிட்டு என்ன மச்சான் எல்லாம் ஃபாகாக இருக்குது. வா ஹெல்மெட் அப்படி தான் இருக்குது. சுக்கு கிக்கெல்லாம் போட்டு அடிச்சு தந்தாங்க. ராய்கட் ஃபோர்ட் இங்கேருந்து கரெக்டாக one hour forty seven minutes. பாஜாபா ஜாலியாக இருக்கும். இனி உங்களுக்கும் விசிபிளாக இந்த மாதிரி தெரியும். எவ்வளோ நாள் ஆயிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி போய். எஸ், குளிருது மச்சான், என்ன குளிருது எனக்கு. இந்த ரூட்டில் தான் கொள்ளாட்லாம் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படின்னு. இரு, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாட்டி அதில் ஒரு தட்டு தட்டி விடுங்க. இந்த மாதிரி யூடியூப்பில் ஒரு வாரம் கழிச்சு வரும், அதுக்கு முன்னாடியே நம்ம இன்ஸ்டாகிராமில் போட்டுருவோம். ஸோ அதுலேயும் mighty mano தான், டூ செக் அவுட். எவ்வளோ அழகான ஒரு சன்ரைஸு. நம்ம அழகான பைக் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், ஓகே மச்சான் செல்ஃபி எடு. கொங்கன் பெல்ட் இல்லாட்டி கொங்கன் அப்படின்னு வைக்கிறேன். ஸோ ஹை பட்டனில் கொடுத்துருப்பேன். இந்த பிளேலிஸ்ட்டில் ஒன்று ரெண்டு மூணு எத்தனை வீடியோ வருதுன்னு எனக்கே தெரியாது. போகிற வழியில் என்ன தான் இருக்கோ அதை அப்படியே எடுத்து போடுவோம். சூப்பர்ப்பா. இதுதான் ஃபஸ்ட்டு டோலுங்க. காம்ப்ளேன்னு ஏதோ ஒரு ஊர் பக்கத்தில் இருக்கும். இந்த வண்டி சூப்பராக இருக்குது. ஷார்ட் கன் பவரை பாருங்க. Shotgun, Royal Enfield shotgun. இந்த கோரிலான்னு ஒன்று விட்டான், அதுக்கு அண்ணன் பையன் மாதிரியே இருக்கும் இந்த வண்டி. செம்மையா இருக்கு ரோடு. சி நானும் ஜபாவும் வண்டியை ஸ்வாப் பண்ணிட்டோம். ஓ இதுக்கு பவர் பஞ்சு சூப்பரா இருக்கலாம் மச்சி. வா கைஸ் பாருங்க என் வண்டி. இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பார்க்குறேன் ரொம்ப நாள் கழிச்சு. நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. சூப்பர்ரா சூப்பர்ரா. மச்சான் லெஃப்ட் போகணும் சரியா, ஞாபகம் வச்சுக்கோ, லெஃப்ட் போகணும். ஊரு உலகம் தெரியாது. கணேஷ் காலனி அப்படின்னு போட்டிருக்கு.
திலக் நகர், எல்லா ஊர்லேயும் ஒரு திலக் நகர் இருக்குப்பா. சூப்பராக இருக்கு. என் வண்டி ஓட்டிட்டு டக்குன்னு எனக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்த மாதிரி ஒரு ஃபீல். போக போறாங்க, சன்னே தெரிய மாட்டேங்குது, சன்னு மூணு மாதிரி ஆயிட்டு. ஓ my God. அச்சி பார்த்து வா, ரைட் எடுக்கணும் சரியா? இல்லை இல்லை இல்லை, முன்னாடி முன்னாடி போய். எல்லாமே டைவர்ஸனாக இருக்குது, எந்த ரைட்டுனே புரிய மாட்டேங்குது. டாகேஷ் நடுசில் இருக்கான், டாகேஷ் டாகேஷ். இப்போ நம்ம ராய்காடு மலை மேலே தான் ஏறிட்டு இருக்கோம். அங்கே காட்டு தீ மாதிரி ஏதோ எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. என்னன்னு தெரியலையா, காட்டு தீயா இல்லைனா இவனுங்க தான் தீ பத்தச்சானுங்களான்னு தெரியல. Raigad fort, we are gonna arrive in four minutes. Pandya Chera Chola மன்னர் மாதிரி மும்பையை ஆண்ட, மும்பை Maharashtra பகுதியை ஆண்ட சம்பாஜி சிவாஜி மகாராஜ் மன்னர்களோட ஆதிக்கம் இந்த Maharashtra ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு ராய்காடும் அவங்க ஹிஸ்ட்ரி அவங்க வரலாறை தான் பேசப்படுது. ரூம்ஸ் அவைலபிள். இது ப்ராப்பரான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்க. நம்மளுக்கு இந்த மோஸ்ட்லி இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் பிடிக்காது. ரோப்வே கிதர் है, பைக் பார்க்கிங் கிதர் இருக்கா? ஆ சூப்பர்.
சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம கன்னியாகுமரி இந்த மாதிரி இடத்துலலாம் வந்தால் எப்படி இருக்கும் மச்சா. கீழே ரோப்வேக்கு தான் அவ்வளோ பெரிய லைனு. பாருங்க லைனை, கூட்டத்தை பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பி மேலே போவோம். ரோப்வே வழியேருந்து போகணும். யாரையும் போகலாம், யாரையும் போனால் செம்ம ட்ரெக்கிங் மாதிரி இருக்கும். நம்மளுக்கு இப்போ எனர்ஜியை சேவ் பண்ண எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. ஃபஸ்ட்டு போய் நம்ம டிக்கெட்டை வாங்கிட்டு, நிறைய பேர் பிக்னிக்கு இந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க. ஸ்டார்ட் ஆகும் த்ரீ தேர்ட்டிக்கு வந்து வந்து அது என்ன போட்டிருக்கு, த்ரீ தேர்ட்டியாக போட்டிருக்கான்.
ஃபஸ்ட்டுங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெரி ஃபஸ்ட். ஆள் பயங்கர ரூடாக பேசுகிறான், அப்படியே மூஞ்சி அடித்து உடைக்கணும் போல இருக்குது. கடுப்பாக இருக்குங்க.
கேன்சல் பண்ணிடுமா?
பண்ணலாம்.
ரோப்வே இருந்துச்சுன்னா நினச்சேன்.
இங்கே ரெண்டு மணி நேரம்னா நம்ம யாரி வர்றதுக்குள்ளேயே நம்ம தக்காயிச்சிடும்.
நம்மளுக்கு அங்கே போய் சேர்ந்துக்கிட முடியாது.
ஆமாம், சும்மா சும்மா அப்படி வந்ததுக்கு அப்படி ரவுண்ட் அடிச்சுட்டு
இங்கே எங்கெல்லாம் ரவுண்ட் அடிக்க, எங்கெல்லாம் என்ன பண்ண?
என்ன இருக்குன்னு சும்மா வந்து பார்ப்போம்ல.
ஆ அங்கே நாங்கள் லைனில் ஒரு லைனில் நின்றுட்டு இருந்தோமா, கிச்சன் பாப்போம் ஒரு லைனில் நின்றுட்டு இருந்தோமா.
ஆ கிச்சன் பார்ப்போம்.
அங்கே வந்து அது பாம்பு மாதிரி லைன் போச்சு. அது வந்து ஸ்டார்டிங்லேயே ஒரு லிமிட்டட் ஃபார்ம்ஸு இந்த தக்கால எப்படி டிக்கெட் கொடுப்பாங்க அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க பார்த்துக்கோங்க. அவ்வளோ பேர் தான் ஃபஸ்ட்டு. அடுத்த லைன் போகணுன்னா நாலு மணி வரை வெயிட் பண்ணுவோமா. அதுக்கப்புறம் இந்த மலையை பாருங்கள், அடிக்கிற வெயிலில் இந்த மலையை ஏற முடியும்னு நினைக்கிறீங்க இவ்வளோ கியர்ஸ்லாம் போட்டுட்டு. ஸோ அதுதான் இந்த பிளான் வந்து அப்படியே கேன்சல் ஆகுது. இதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து கிளம்பி ராய்கட் ரூட்லேருந்து malvan ஐ நோக்கி போகிறோம். இது என்னது? சிவாஜி. ஒரு டைம் கண்டிப்பாக மழை டைமில் வரணும். என்ன ஜபா?
ம்
ஆனால் வேறு இது ஃப்ரிட்ஜ் மேக்னெட் ஒன்று வாங்கியிருக்கான். வேறு இது லாபுபு. வேறு அக்கா குழந்தைக்கு வாங்கியிருக்கோம் எல்லாம்.
ஸோ மக்களே, நம்ம
ராய்கட் பிளான் ஊற்றிக்கிச்சு. ஏதோ நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷனான ராய்கடுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா ஜிப்லைன் போகிறது? அண்ணா உங்கள்கிட்ட நான் பேசினேன். அவங்க காலையில் நாலு மணிலேருந்தே லைனில் நிற்கிறாங்களாம். ஏழு மணிக்கு தான் டிக்கெட் கிடச்சான். ஏழு மணிக்கு தான் கவுண்டர் திறக்கும். First of all ticket counter அப்படின்னா பத்து மணிலேருந்து ஆட்கள் லைனில் நிற்கிது. இப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபார்ம் கொடுக்குறாங்க தெரியுமா? அந்த ஃபார்ம் ஃபஸ்ட்டு வாங்கணும். அதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் வச்சுட்டு அந்த லைனில் நிற்கிற மாதிரி இருக்குது. ஸ்ட்ரேட்டாக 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 வா. இனி பார்க்கவே இல்லையே நீ அப்போ. ஸோ அதாங்க, இது மழை சீசனில் ரொம்ப எப்பெக்காக இருக்கும். இந்த ஒயிட் ஒயிட்லாம் எங்கே இருக்கும் அங்கே ஃபுல்லாகவே இது விழும், வாட்டர் ஃபால்ஸ் பயங்கரமாக இருக்கலாம் மச்சான். நம்ம ஒரு டைம் மழை சீசனில் இதுக்குன்னு பிளான் பண்ணிட்டு வரோம். இது Maharashtra வில் இருக்க one of the famous place கூட சொல்லலாம். ரொம்ப ஃபேமஸான பிளேஸு. ऐसे कर, ऐसे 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 ये तू भी है, इसको सब्सक्राइब करने का है mighty mano को, तू भी आ जाएगा ब्लॉग पे। <laughs> हाँ भी जाते ना, ऑन रहते ही रहते हैं। हाँ कैमरा है। <laughs> ऐसे करो, हाय करो, <laughs> Hi, thank you so much. हाँ அந்த ஃபேமிலி வந்து நம்மளுக்கு கூட அழகாக ஃபோட்டோ எடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப யூனிக்காக இருந்திருப்போம். இந்த ஃபுல் கை ரைடிங் கியரில் இருந்தோமா, அதை பார்த்துட்டு நம்ம கூட அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. நான் மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் மச்சான். என் மச்சான் பின்னாடி இருந்து என்கிட்ட காலில் பேசிகிட்டு இருக்கான். ரெண்டு பேருக்கிட்ட யாருக்கிட்ட பேசுறேன்னு கன்ஃபியூஸ் ஆகுது. ஏதோ சொல்லிட்டு இருந்தியா, என்ன சொல்லிட்டு இருந்த ஜபா? ஆ வா வா வா. எப்படி இந்த ஸ்போர்ட் பைக்லாம் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு எப்பெக்கான ஸ்பாட்டாக இருக்கும். ஃபுல் லீன் இருக்கு பாருங்க. ஏ படுத்துட்டு போட்டு எடுத்துட்டு போகலாம். இந்த பஸ்ஸுக்காரனில் தான், இந்த பஸ்ஸுக்காரனில் பார்த்தா தான் பயமாக இருக்கும் எனக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பர் தான். ரெண்டு பஸ்ஸு ஓவர்டேக் பண்ணிருமா? ஆ வா போலாமா ராஜர்? வரல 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 வரல. வா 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 வரலாம் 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 வரலாம். இதுதான் ரெண்டு பேரும் கோஆர்டினேஷன் பண்ணிட்டு இருந்தோம். வரல வரல வா வரல வரல வரல. ஸோ கைஸ் பாருங்க. ஸோ இதுதான் ஒரு பெரிய மலை. அது வந்து இங்கேருந்து அந்த சைடு போக போகிறோம் நம்ம.
இங்கே வா ஜவா, இங்கே வா. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் வருமஸ்ல எதுவுமே இல்லை, இப்போ ஃபுல்லாக டெக்கரேஷன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க அந்த ஒரு தீம்ல. வா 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 வா, கிரேசி. வாவ், இப்படி இருக்கு பாருங்க. ஒரு முழு மலையை அப்படியே குடஞ்சிருக்கானுங்க. சார் உள்ள வென்டிலேஷன் போறதுக்கு ஃபேன் கின்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளவு பெரிய மலை. தலைவன் பாருங்க, வேற லெவல். பீச்சம் போடு, பீச்சம் போடு மச்சான். எந்த ஆ கேட்னா மச்சான், இது ரொம்ப ஃபேமஸான ஊர்ல, சோலாப்பூர் மாதிரி. ஆ
பேய் மாதிரி இருக்கேன்ல. ஸோ கைஸ், ஃபைனலாக செட்டில் ஆயாச்சு.
Vlog எடுக்க.
ஆமாம், முடிய பற்றியா உனக்கும் காட்ட மாதிரி ஆகிட்டு.
ம் ரொம்ப இதா இருக்கு.
ஸோ கேடாவில் இருக்கோம் நாங்கள் இப்போ. கேடாவில் வந்து நான் வந்து ஒரு சிக்கன் வடா தாலி அப்படின்னு ஏதோ சொன்னாங்க, இங்கே உள்ள ஃபேமஸாக. வர இவர் வந்து தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்கீங்கப்பா?
இது ப்ரான்ஸ் தாலி.
ப்ரான்ஸ் தாலி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். பசிலாம் இல்லை அவ்வளோ. உனக்கு பசிக்குது? எனக்கு பசி இல்லை.
ம்
எனக்கு வந்து சரி சாப்பிடணும், ஏதாவது வயிற்றில் போடுவோம், அப்போ தான் இன்னும் டிஸ்டன்ஸ் கவர் பண்ணலாம் அப்படி. இன்னும் என்ன நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கே malvan போயிடலாம்.
ம் சரி,
ஆனால் எப்படியாவது டயர்டாக இருந்துச்சுன்னா சொல்லு, நம்ம நிறுத்தி ஒரு பிரேக் போடுவோம்.
ஓகே மேம், சொல்லு.
ஓகேவா? ரூம் புக் பண்ணுவோம். ரூம் புக் வந்து இது எதுவும் ஸ்பான்சர்லாம் கிடையாது. நான் வந்து பர்சனலாக யூஸ் பண்ணது குஜராத் ரைடு ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் இருந்து தான் ரூம் புக் பண்ணுவேன். நான் எப்போ ஒரு ரைடு ஆக்டிவாக தேட ஆரம்பிச்சோன்னா அப்போ வந்து எதெல்லாம் பிடிக்குதோ அது வந்து பார்த்து லைக் லைக் பண்ணி வைப்பேன். ரெண்டு ப்ராப்பர்ட்டி இங்கே லைக் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இருக்கிறதுலே கம்மி.
இது
எதுவும் இல்லை. கோவாலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தாங்க முன்னாடி malvan. ஸோ எல்லாருமே பயங்கர ரஷ்ஷாக தான் இருக்கும், கிடைக்கிறது கஷ்டம் தான். இருந்தாலும் பார்ப்போம், கொஞ்சம் சர்ச் பண்ணுவோம். அட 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 வந்துட்டு பார்க்குறதுக்கே டெம்ட்டாக இருக்குது பாருங்க. இது என்னது பிராண வரல இந்த ஊர் கூடாகும்.
வரல.
அமேசிங்க. எப்படி இருக்கு?
கொங்கன் கா ஸ்பெஷல் பூரா கொங்கனோடது ரொம்ப ஸ்பெஷலான தாலியாக இது. அதில் வந்து வடை மாதிரி இருக்குது, பார்க்க லைட்டாக பூரி ஷேப்பில் இருக்குது. இது வடைன்னு சொல்கிறாங்க. இது வந்து சிக்கன் கூட அப்படியே டிப் எடுத்து சாப்பிடணுமா?
இதுவும் நல்லா இருக்கும்.
இது அதுவும் நல்லா இருக்கா? ஃபிஷ்ஷா? அது ஃபிஷ் கிரேவியா?
இன்னும் அது ப்ரான்ஸ்.
ம் நல்லா இருக்கும், மசாலாவாக இருக்கும், நல்லா இருக்கும் மச்சான், ஏதோ வித்தியாசமாக இருக்கும். பாய் ஷாப் கா நாம் கியா போலே? அப்பா கா தாபா. ஸோ அப்பா கா தாபா வந்தீங்கன்னா பாய் இருப்பாங்க, ஒரு ஹாய் சொல்லிடுங்க. சூப்பராக இருந்துச்சு ஷாப்பு. சலோ பாய். ரூமு நல்லா சாப்பிட்டோங்க. சாதாரண சாப்பாடு இல்லை, பயங்கரமான சாப்பாடு. ஸோ மக்களே கிளம்பியாச்சு. நல்லா ஒரு சாப்பிட்டு நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். ப்ரீ புக்கிங் எதுவுமே பண்ணல, சும்மா வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ நீங்கள் கோவாக்கு வர்றீங்கன்னா ப்ராப்பராக பிளான் பண்ணிவிட்டு வாங்க, அப்போ தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னாலும் டிசம்பர் டைமு நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன். நாங்கள் சும்மா எங்களுக்கு அந்த டைமில் ஃப்ரீ பக்கத்தில் உடைய கோஸ்டல் ரூட்னால இதை கவர் பண்ணுறோம். ஒன் ஒன் ஃபைவ் கிலோமீட்டர் தான் இருக்குது. செகண்ட் பெட்ரோல் பங்க் பிரேக் ஏ அப்படின்னு ஒரு பெரிய கொஞ்சம் சிட்டி மாதிரி ஒரு பிளேஸ் வருது. ஃபுல்லாக டைவர்ஷன் தான். இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் கொஞ்சம் தேர்ட்டி செவன் மைலேஜ் கொடுத்துருக்கா. போடு தகிட தகிட நல்ல மைலேஜ் தான். ஒரு நாலு மணி போலலாம் பயங்கரமாக தூக்கம் வந்துச்சு. ஆனால் இப்போ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஸோ கைஸ் கரெக்டாக ஒரு நூறு கிலோமீட்ரு தான் இருக்குது. இன்னும் கரெக்டாக எக்ஸாக்டாக டிட்டோ நூறு கிலோமீட்டர் தான் இருக்குது. ஒரு டிரான்சாக்ஷன் பிரேக்கு ஸ்ட்ராங்காக சுகர் கம்மியாக. ஜபா எப்படி போயிட்டுருக்கு?
காஃபி இல்லையா?
காஃபி இல்லையா? சாயை ரெண்டு சாய் குடிப்போம், ரெண்டு மூணு.
ஓகே, don't Sai अदरक वाला.
வேறு ஏதாச்சும் இருக்கா? Red Bull give you wings. So far so good. அப்புறம் ஏதாவது டயர்டு ஹெட்டேக்கு.
இனி லாஸ்ட்டில் நூறு கிலோமீட்டர் தான்.
ஆனால் நான் கூட ஜபாவை என்னமோ நினச்சிட்டேன். லைக் ரொம்ப நாள் கழிச்சு ரைட் பண்ணுறானே, எப்படி தாக்கு பிடிப்பா, எப்படியும் பிரேக் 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 எதுக்குன்னா டிஜுவே பண்ணியிருக்கான். ஸோ அவன் அடிக்கடி ரைடு போகிறதுனால அவனே இப்படி பண்ணதுனால ஜபாவை கொஞ்சம் பிரேக் எடுப்பான்னு தான் நினச்சேன். நான் அடித்து ஓட்டிட்டியடா.
ஏதோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் அப்படியே வந்தாச்சு.
ஆமாம், இனி போகும்போதுல லைட்டாக வலிக்கும்.
லாஸ்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் தான் கஷ்டமாக இருக்கும்.
ஆனால் இப்போ தான் பெட்டெக்ஸ் லைட்டாக வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் கரெக்டாக ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தான்.
இப்போ தான் கரெக்டாக லாஸ்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இல்லை?
இனி என்ன எனக்கு சந்தோஷம்னா, போன வாட்டி நாங்கள் ரூமுக்கு அலைஞ்சிட்டு இருந்தோம், அந்த மாதிரி டென்ஷனே இல்லை. இந்த வாட்டி ரூம் கிடச்சி, அதனால ரெண்டு நாள் malvan இல் என்ஜாய் பண்ணுறோம், தெறிக்க விட்றோம்.
கண்டிப்பாக.
हाँ, दक्ष, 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 ये कौन सा गाँव है?
दक्ष.
गाँव का नाम क्या है?
यही गांव से, यही गांव से तू?
ராஜாப்பூர்னா? ஆமாம், இந்த ஊ இந்த ஊர் பேர் தான் ராஜாப்பூர். ஸோ ராஜாப்பூரில் தான் ஒரு டிரான்சாக்ஷன் இருக்கு. அல்ல, இன்றைக்கி தான் ஃபுல் டே நாங்கள் சன்னை இங்கேருந்து அப்படியே செட் ஆகிறதாடி பண்ணோம், ரைஸ்லேருந்து செட் ஆகிறதாடி பண்ணோம். ஸோ மக்களே, we reach தாங்க. அடிச்சு பிடிச்சி வர்றதுக்கு நம்மளுக்கு eight sixty night time. Hello ma'am, हम लोग रीच हो क्या? हाँ, सामने छोड़ो। हाँ, ஒரு நிமிஷம் ஜவா. बहुत ट्रैफिक मिला मगर कैसे।
Guys, finally we are at room. ஒரு குட்டி பையன் இருக்கான் பாருங்க. ஹாய் போல், ஹாய் போல், கேமராவுக்கு ஹாய் போல், ஹாய் போல். ஏ. ஸோ மும்பையிலேருந்து ஐநூறு கிலோமீட்டர், ஐநூறு இல்லை ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்க malvan பீச்சில் தான் நம்ம இருக்கோம். ஸோ நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க நம்ம malvan பீச்சில் என்னெல்லாம் அட்ராசிட்டி அட்வென்ச்சர் பண்ணுறோன்னு. இப்போது இருக்கிற ஃபயரில் டெட்டில் அப்படியே போ படுத்துட வேண்டியதான். எனக்கு தெரிஞ்சு நல்லா குளிச்சுட்டு லைட்டாக ஏதாவது வயிற்றுல போட்டு அப்படியே படுத்துருவேன், மட்டையாயிருவேன். நாளை காலையில் நிறைய அட்வென்ச்சர் இருக்குது. நாங்கள் மோஸ்ட் ப்ராப்ளி இந்த the sea activity, இந்த ஸ்கூபா டைவிங், இந்த காயக்கிங் அப்படி இப்படின்னு பார்த்து வச்சுருக்கோம். எப்படின்னு தெரில. ஸோ நாளைக்கு தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ what for reason உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம mighty mano சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். Bye from Japan Mano, bye.